எனக்கு தொட்டதெல்லாம் தோல்வியாவே இருக்கு, ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம்? பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை சாத்துங்கன்னு சொல்லியாச்சு, வரவங்களுக்கு கல்கண்டு கொடுங்கன்னு சொல்லியாச்சு, வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மாலையில பெருமாள் படத்துக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம பூஜைக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வெற்றிலை பாக்கு பழம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 11 துளசி இலையை எடுத்துக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு இந்த துளசி இலையை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க முந்தின இரவே முந்தின நாளே வந்து நீங்க வந்து இந்த துளசி இலையை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துளசி இலையை ஒவ்வொரு இலையா எடுத்து அந்த பெருமாள் பாதத்துக்கு போட்டுக்கிட்டே ஓம் விஜய வல்யாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. இப்படின்னா வெற்றியை தருபவனே போற்றி அப்படின்னு இதுக்கு அர்த்தம். ஸோ நமக்கு வெற்றி வேணும் இல்லையா, அந்த வெற்றியை தருபவனே உன் நாமத்தை நான் சொல்கிறேன், எனக்கு வெற்றியை மட்டுமே அருள்வாயாக அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருடைய பாதத்துல ஒவ்வொரு துளசி இலையா போட்டுட்டு வாங்க. பூஜை முடிஞ்சதும் அந்த துளசி இலைகளை எடுத்து உங்க பர்ஸ்லேயோ இல்லை உங்க பாக்கெட்லேயோ நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்க அவர் முன்னாடி சொல்லி இந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னு கேட்டோம்னா விஜய ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஏகாதசி அப்படின்னா என்னன்றது தெரியும். இது என்ன விஜய ஏகாதசி அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. நம்ம ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க போறோம், இல்லை நம்ம குழந்தைகளுக்கு தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, அதுல அந்த குழந்தைங்க தேர்வுல வெற்றி பெறணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. இல்லை எந்த காரியத்தை நான் செஞ்சாலும் அதுல எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா. எந்த ஒரு செயலை செய்தாலும் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கணும்னு எல்லாருமே நினைப்போம். அப்படி நினைக்கிறவங்க இந்த விஜய ஏகாதசி விரதத்தை விடாம கடைபிடிச்சிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் தொட்டதெல்லாம் கண்டிப்பாக நல்ல முறையிலே நடக்கும். இந்த விஜய ஏகாதசி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதால பெருமாள் அருளோடு தாயார் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு தான் விசேஷம்னு சொல்லுவோம் இல்லையா. பெருமாளை வணங்கணும் அப்படின்னாலே மகாலட்சுமிய தாயார் நம்முடவே கூடவே வந்துருவாங்க. அதனால நம்ம மகாலட்சுமியின் அருளும் வேணும் அப்படின்னா பெருமாளோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரையும் நாம் வணங்கலாம். அன்னைக்கு எப்படி நம்ம விரதம் இருக்கலாம், நம்ம எப்படி விரதம் இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி விஜய ஏகாதசி சொன்னோம் இல்லையா, அதுக்கு முந்தின நாள் பிப்ரவரி 12ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு விரதத்துக்கு நீங்க தயாராகலாம். மறுநாள் காலையில எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடி குளிச்சுட்டு துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு நாள் முழுக்க எதுவுமே சாப்பிடாம நீங்க விரதம் இருக்கலாம்.
அது எப்படிமா வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறவங்க இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க முடியும். எனக்கு உடல்நிலை சரியில்லை, வயசானவளா இருக்க, இல்லை எனக்கு உடல் உபாதைகள் ஏதாச்சும் இருக்கு, நான் வேலைக்கு போறேன், என்னால் சாப்பிட்டு கண்டிப்பா சாப்பிடாம இந்த விரதத்தை இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க பட்டினிலாம் இருக்க வேண்டாம். மனதார ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்னெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அன்னைக்குன்னா, பால், பழம், இந்த மாதிரி எளிமையான உணவு, நிலக்கடலை சாப்பிட்லாம், சக்கரவள்ளி கிழங்கு, இந்த நிலக்கடலை கூட உப்புலாம் சேர்க்காம நீங்க சாப்பிடணும். அவல் எடுத்துக்கலாம், எளிமையான உணவா நீங்க எடுத்துக்கலாம். அரிசி சாதம், அதே போல வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடிய உணவு வகைகளை கண்டிப்பா அன்னைக்கு நீங்க தவிர்க்கணும். ஏகாதசி அன்னைக்கு பகல்ல கண்டிப்பா தூங்கவே கூடாது. விஷ்ணு கதைகளை நீங்கள் படிக்கலாம் அல்லது கேட்கலாம். எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னா நீங்க ஒரு நம்மளுடைய ஃபோன்லேயே நிறைய கதைகள் வருது, பாட்டு வருது இல்லையா, அதை கேட்டுட்டே இருக்கலாம். அன்னைக்கு நாள் முழுவதும் நீங்க கேட்டுட்டே இருக்கலாம். காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜைகள் நம்ம எப்பவும் செய்யற மாதிரியான அந்த பூஜைகளை செஞ்சுட்டு விரத முறையை நாம தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். பூஜை அறையில ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால மகாலட்சுமி தாயாருக்கும் சேர்த்து தான் நம்ம பண்ண போறோம். அதனால மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்துக்கிட்டே தியானம் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். ஓம் விஷ்ணவே நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் 108 முறை நிதானமா எந்த ஒரு மனசுல வேற எந்த நினைப்பும் வச்சுக்காம இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்குள்ள ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனையோ பிரச்சனைகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தா கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்க உச்சரிச்சுட்டே இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக விஷ்ணு பகவான் நாராயணன் மட்டுமே தான் நம்ம கண் முன்னாடி இருப்பாரு. மகாலட்சுமி தாயார் மட்டும்தான் இருப்பாங்க. மற்ற எந்த கவலைகளும் நம்ம கண்ணு முன்னாடி தெரியாது. மன தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்ச பொருள் எதுன்னு பார்த்தோம்னா துளசி மாலையை சொல்லலாம். அதனால பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது துளசி மாலையை நீங்க வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு சாத்தலாம். சாமந்தி பூ, துளசி மாலை எப்பவுமே கிடைக்கல அப்படின்னா சாமந்தி பூ மாலை நீங்க எடுத்துட்டு போகலாம். மஞ்சள் நிற ரோஜா மாலையும் நீங்க வாங்கிட்டு போகலாம். அங்க போயிட்டு தாயார் சன்னதி முன்னாடி ஒரு 2 தீபம் ஏத்துங்க. பெருமாள் இருக்காரு இல்லையா, அவருடைய சன்னதிக்கு முன்னாடி ஒரு 2 தீபத்தை ஏத்துங்க. தாயார் சன்னதியிலும் சேர்ந்து ஏத்துறதால நம்முடைய வீட்டில் செல்வ செழிப்பு என்பது நிச்சயமாக உண்டாகும்.
என்ன வேற ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாமா அப்படின்னா கல்கண்டு இருக்கு இல்லையா, அந்த கல்கண்டை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுங்க. அந்த கல்கண்டு எப்படி இனிக்குதோ அது போல நம் வாழ்க்கையும் கண்டிப்பாக இனிக்கும். பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ, கல்கண்டுன்னா கல்கண்டு வாங்கி கொடுங்க, இல்லை பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்குறேன்னா வாங்கி கொடுங்க, இல்லை ரெண்டுமே வாங்கி தரேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக கொடுக்கலாம். எனக்கு தொட்டதெல்லாம் தோல்வியாகவே இருக்குது, ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம்? பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை சாத்துங்கன்னு சொல்லியாச்சு, வரவங்களுக்கு கல்கண்டு கொடுங்கன்னு சொல்லியாச்சு, வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மாலையில பெருமாள் படத்துக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம பூஜைக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வெற்றிலை பாக்கு பழம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 11 துளசி இலையை எடுத்துக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு இந்த துளசி இலையை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க முந்தின இரவே முந்தின நாளே வந்து நீங்க வந்து இந்த துளசி இலையை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துளசி இலையை ஒவ்வொரு இலையா எடுத்து அந்த பெருமாள் பாதத்துக்கு போட்டுக்கிட்டே ஓம் விஜய வல்யாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. இப்படின்னா வெற்றியை தருபவனே போற்றி அப்படின்னு இதுக்கு அர்த்தம். ஸோ நமக்கு வெற்றி வேணும் இல்லையா, அந்த வெற்றியை தருபவனே உன் நாமத்தை நான் சொல்கிறேன், எனக்கு வெற்றியை மட்டுமே அருள்வாயாக அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருடைய பாதத்துல ஒவ்வொரு துளசி இலையா போட்டுட்டு வாங்க. பூஜை முடிஞ்சதும் அந்த துளசி இலைகளை எடுத்து உங்க பர்ஸ்லேயோ இல்லை உங்க பாக்கெட்லேயோ நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்க அவர் முன்னாடி சொல்லி இந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சரி, அன்னைக்கு நான் விரதத்தை முடிச்சிட்டேன், மறுநாள் காலையில என்ன பண்ணணும் அப்படின்னா அன்னைக்கு காலையிலேயே திரும்பவும் காலையில சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு சாமியை மனதார வேண்டிட்டு உங்க விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். விரதத்தை நான் எப்படி முடிக்கணும் அப்படின்னா அகத்திக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நெல்லிக்காயும் சேர்த்துக்கோங்க. ஏகாதசி விரதம் முடிச்சு மறுநாள் கண்டிப்பாக இந்த அகத்திக்கீரையையும் நெல்லிக்காயும் நம் உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அன்னைக்கும் பகல் முழுவதும் தூங்காம இருந்தா மட்டுமே விரதத்தோட முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். விஜய ஏகாதசி அப்படிங்கிறது நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாள். எளிமையா இருந்து மனசு முழுக்க பெருமாளை நினைச்சுக்கிட்டா கண்டிப்பா, எளிமையா அவரை மட்டுமே நினைச்சுக்கிட்டு விரதம் இருந்து மனசு முழுக்க பெருமாளை நினைச்சு கண்டிப்பாக உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். நன்றி.